பற்றவைத்த பாரதிய நியாய சன்ஹிதா, அறிவாலயத்திலிருந்து பறந்த அந்த ரகசிய உத்தரவு மொத்தமும் ஆடி போச்சாமே. நம் நாட்டில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டங்களை இத்தனை ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வந்தது. இவற்றை காலத்தின் மாற்றத்திற்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக இருந்து வந்ததை அடுத்து கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த குற்றவியல் சட்டங்களை மாற்ற முடிவு செய்து பல துறை நிபுணர்களுடன் கலந்து ஆலோசித்த பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு மாறாக மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இயற்றப்பட்டது. அதாவது பாரதிய நியாயா சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் இயற்றப்பட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். மேலும் இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. அதன்படி குழந்தையை வாங்குவது மற்றும் விற்பதை கொடூரமான குற்றமாகும். பதினெட்டு வயது நிரம்பாத சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்தால் குற்றவாளிக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என்றும், இந்த புதிய குற்றவியல் சட்டத்தின்படி ஒரு குற்றம் குறித்த புகாரை அளிப்பதற்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மின்னஞ்சல் தகவல் தொடர்பு வசதி வாயிலாகவும் புகாரை எளிதாகவும் விரைவாகவும் அளிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இப்படி இந்திய தண்டனை சட்டத்தில் இடம்பெற்றிருந்த ஐநூற்று பதினோரு பிரிவுகளில் தற்போது அவை முன்னூற்று ஐம்பத்தி எட்டாக குறைக்கப்பட்டிருக்கிறது. பல வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகளால் இந்த குற்றத்திற்கு சட்டங்கள் ஏற்கப்பட்டிருக்கும் நிலையில் தமிழகத்தில் வழக்கம் போல் தனது எதிர்ப்பை காட்டத் தொடங்கியிருக்கிறது திமுக. அதாவது நாட்டிற்கும் மக்களுக்கும் பயன்படுகின்ற ஒரு திட்டத்தை தன் கூட்டணியில் இல்லாத ஒரு அரசு கொண்டு வருகிறது என்றாலே அதனை எதிர்த்து வருகின்ற இந்த திமுக தற்போது மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதற்கு முன்பு அது குறித்த கருத்துக்களை மாநில அரசுகளிடமிருந்து மத்திய அரசு பெற வேண்டும், அதுவரையில் புதிய சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அமைச்சருக்கு முதலமைச்சர் mkstalin கடிதம் எழுதியிருக்கிறார். இதன் பின்னணி குறித்து விசாரிக்கும் போது தமிழகத்தின் திமுக அரசுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் பதிவிடுபவர்கள் தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக விளங்குகின்ற பாஜக, அதிமுக மற்றும் பாமகவிற்கு எதிராக கருத்துக்களை முன்வைப்பவர்கள் மீது எந்தவித சட்ட நடவடிக்கைகளும் இதுவரை பாய்ந்ததாக தெரியவில்லை. ஆனால் திமுகவை எதிர்க்கும் வகையிலான பதிவுகள் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டால் அவர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கைகளை இந்த திமுக அரசு கையாளுகிறது. அது குறித்த சம்பவங்களும் சமீபத்தில் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் நாட்டின் பிரதமரை குறித்தும் பல வகையிலான கார்ட்டூன் படங்கள் சித்தரிக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டதற்கு திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருந்தது. தமிழக பாஜக தரப்பில் குற்றச்சாட்டுகள் இது குறித்து முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிதாக அமல்படுத்தப்பட்டிருக்கும் குற்றவியல் திருத்த சட்டங்களில் சட்டத்திற்கு புறம்பான மற்றும் நாட்டின் அமைதியை சீர்குலைக்க வைக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோ எடுத்து பதிவிடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்திய கூறுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இதனையே வேலையாக செய்து வருகின்ற திமுகவின் ஆதரவு இணையதளவாசிகள் இந்த சட்டத்தின் கீழ் சிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதனால் திமுக இதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. மேலும் திமுக ஆதரவு வழக்கறிஞர்கள் கூட தங்கள் சமூக வலைதள பக்கங்களில் இந்த புதிய சட்டத்தை குறித்து எச்சரிக்கையுடன் நமது கட்சியினர் இருக்க வேண்டும் என தங்கள் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.